Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவோட பொருளாளர் Durai Murugan ஓட மகன் தான் Kathir Anand. இவர் வந்து வேலூர் தொகுதியில போட்டியிடுறாங்க. அதற்காக அவர் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தன்னோட சொத்து மதிப்பை வந்து தெரியப்படுத்திருக்காரு. அது பத்தின முழு விவரத்தை பார்ப்போம். தற்போது தமிழகத்துல நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வந்து நடக்குது. அதே போல காலியாக உள்ள பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்குது. இதுல நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேலூர் தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பாக அந்த கட்சியோட பொருளாளர் Durai Murugan ஓட மகன் Kathir Anand வந்து போட்டியிடுறாங்க. அவங்க வந்து அதற்காக வேட்புமனு தாக்கல் வந்து செஞ்சிருந்தாங்க. அதுல அவங்களோட முழு சொத்து விவரத்தை பத்தி வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்களோட முழு சொத்து விவரம் வந்து ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதோட கதிரானந்தன் பெயர்ல பாத்தீங்க அப்படின்னா பதினாலு கோடி எண்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அசையும் சொத்துக்களும் இருபத்தி எட்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளதா அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல அவங்களோட மனைவி சங்கீதா வந்து அந்த தொகுதியில மாற்று வேட்பாளராக வந்து நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. அவங்களோட பெயர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோடியே பதினாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் அசையும் சொத்துக்களும் பதினாலு கோடியே பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓரு ரூபாய் அசையா சொத்துக்களும் வந்து இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல அவங்களோட மனைவி பெயர்ல முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் கடன் இருக்கிறதா வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அந்த தொகுதியில கதிரானந்தோட மாற்று வேட்பாளராகத்தான் அவங்களோட மனைவி சங்கீதா அவர்கள் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. அதாவது மாற்று வேட்பாளர் அப்படின்னா என்னன்னா, ஏதாவது ஒரு காரணத்துக்காக கதிரானந்தோட வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கு மாற்றா சங்கீதா அவர்கள் வந்து போட்டியிடுவாங்க. அதற்காக தான் அவங்க வந்து மாற்று வேட்பாளர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.